அந்த ரெண்டு வாடையை தாண்டி இந்த வாசனை. சந்தியாகப்பர் புகழ் வாழ்க. இன்று திண்டுக்கல் மரவப்பட்டியிலிருந்து சந்தியாகப்பர் ஆலயத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட திரு எண்ணெய் பாட்டிலானது வேளாங்கண்ணி எங்கள் வீட்டில் பொங்கி வழிவது நூறாவது நாள். இந்த நூறாவது நாளில் எங்கள் வீட்டில் எண்ணெய் பாட்டில் பொங்கி நுரையுடன் பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. அதனுடன் கூடி மூடியும் பொங்கி வழிவதை வீடியோவாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இன்று காலையிலிருந்து எங்கள் வீட்டில் நறுமண வாசனையானது அவ்வப்போது வந்து வந்து சென்று கொண்டிருக்கிறது. சந்தியாப்பர் காண வருபவர்கள் உங்கள் வீட்டில் நறுமண வாசனை அடிப்பதை சொல்லுகிறார்கள். இன்று நூறாவது நாள் என்பதால் அதிகமாக பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. நறுமண வாசனையும் இப்பொழுது வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் போதும் வந்து கொண்டிருக்கிறது. இதனை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். சந்தியாகப்பர் புகழ் வாழ்க, மரியே வாழ்க.